வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். ரொம்ப லாங் வீடியோ கிடையாது, ஒரு ஷார்ட் வீடியோ. ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். அந்த கேள்வி தான் இங்கே நான் போட்டிருக்கேன். மவுண்ட் சீனாய் ஏன் ஈஜிப்டில் இல்லை அப்படின்ற ஒரு கேள்விக்கு எகிப்தில், ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, என்னடா புதுசாக சொல்கிற, சவுதியில் இருக்குது ஈஜிப்டில் இல்லைன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர் ஹோலி லேண்ட் டூர் போனவங்க என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அங்கே மவுண்ட் சீனாய்னு வேற எதையோ காமிச்சாங்களே ஈஜிப்டில், நீ என்ன புதுசாக சவுதியில் இருக்குன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். ஒரு சிலர் கேட்டாங்க, என்ன பாஸ் சவுதி கவர்மெண்ட் கிட்ட எதனா கிஃப்ட் எதுவும் வாங்கிட்டீங்களா, சீனாய் மலை சவுதியில் இருக்குன்னு இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் நீங்க எல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு உண்மை தான் இன்னைக்கு நான் அந்த வீடியோல ரொம்ப ஷார்ட்டா சொல்ல போறேன். நான் ஏன் மவுண்ட் சீனாய் ஈஜிப்ட்ல கிடையாது, எகிப்துல இல்லை அப்படின்றது தான் வீடியோ. ஸோ அது போறதுக்கு முன்னாடி இந்த வேர்ல்டு மேப்பை நீங்க ஒரு தடவை, குறிப்பா அந்த மிடில் ஈஸ்ட் பகுதி நீங்க ஒரு தடவை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது சவுதி அரேபியா, பெரிய நாடு, அரேபியன் பெனின்சுலால பிக்கஸ்ட் கண்ட்ரி சவுதி அரேபியா. இது பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட். இந்த ஈஜிப்டுடைய நீட்சி எது வரைக்கும்னா இது ஃபுல்லா, அப்புறம் இந்த பெனின்சுலா, சீனாய் பெனின்சுலா பாதி இந்தியா மாதிரி இருக்கு பாருங்க, இதுவும் ஈஜிப்ட் தான். இது எல்லாமே எகிப்திய தேசம். இது யோர்தான், இது Israel, Syria, Iraq, Kuwait, Qatar நாடு இருக்குது, UAE. இதுதான் இந்த வளைகுடா பகுதி. நாம ஃபோக்கஸ் பண்ண போற பகுதி எதுன்னா இந்த எகிப்து நாடு. அந்த எகிப்து நாடு இது வரைக்கும் வருது. இந்த சவுதி அரேபியனோட இந்த பகுதி, இதுதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம். இப்போ இதை நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன்னா, இங்க இந்த சீனாய் பெனின்சுலால தான் பாரம்பரியமாக சொல்லப்படுகிற மவுண்ட் சீனாய், சீனாய் மலை இங்க இருக்குது. ஆனா புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட, புதிதாக அகழ்வாராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட சீனாய் மலை, பைபிள் படி ஒத்து போகிற சீனாய் மலை இங்க இருக்கு. இது சவுதி அரேபியா கண்ட்ரிக்குள்ள வருது, சவுதி அரேபியாக்குள்ள இங்க இருக்குது. இதுக்கு நடுவில் இருக்கிறது கல்ஃப் ஆஃப் அகாபா. முதல்ல சீனாய் மலை எகிப்துல ஏன் இல்லை அப்படின்னா அதற்கு முதல் ரீசன் சொல்ல போறேன். ஏன்னா சீனாய் மலை மீதியான்ல இருக்குது. பைபிள்ல யாத்ராகமம் எக்ஸோடஸ் சாப்டர் 3 verse 1 பாத்தீங்கன்னா, மோசே தன்னுடைய மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்ச்சிட்டு வனாந்தரத்தினுடைய பின்புறமாக வந்து அங்க ஓரேப் மலைக்கு வராரு அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது.
அப்படியே அவர் என்ன
ஓரேப் மலை அப்படின்னா அது மவுண்ட் சீனாய் அல்லது மவுண்டன் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ பைபிள் படி பாத்தீங்கன்னா Mount Sinai is in Midian, அது மீதியான் தேசத்துல இருக்குது. அந்த மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய எத்ரோவின் மகளை தான் மோசே கல்யாணம் பண்ணியிருந்தாரு. ஸோ வேதத்தின்படி மவுண்ட் சீனாய் மீதியான்ல இருக்குது. ஸோ அப்போ மீதியான் எங்கன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? மீதியான் எங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வழி சொல்றேன். ஒன்று வெரி சிம்பிள். உங்க பைபிளோட பின்பக்கம் எடுத்து நீங்க பைபிளுடைய மேப்பை நீங்க பாத்தீங்கன்னா அழகா இருக்கும். மீதியான் எங்க இருக்கு அப்படின்னு அழகா போட்டிருக்கோம். இது பைபிளுக்கு பின்பாக இருக்கிற மேப்பு. இங்க பாத்தீங்கன்னா மீதியான் இது இன்றைக்கு சவுதி தேசத்தினுடைய பவுண்டரிக்குள்ளாக வருகிறது. நீங்க எந்த பைபிள் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். மீதியான் எங்கன்னா இந்த பகுதியை காட்டும். சரி, ஓகே, இது ரொம்ப சிம்பிளான மெத்தட். பட் பைபிளுக்கு வெளியே இருக்கிற ஆதாரங்களை நான் காட்ட போறேன். முதல் நூற்றாண்டுல வாழ்ந்த எகிப்திய வரலாற்று ஆசிரியர் ஜோசபஸ் அவர் தன்னுடைய குறிப்புகள்ல அவர் வந்து இந்த மீதியான் பகுதியில் இருக்கிற ஒரு உயரமான மலையை குறித்து அவர் எழுதி வச்சிருக்கிறார். ரெண்டாவது நூற்றாண்டுல வாழ்ந்த கிளாடியஸ் டாலமி அவர் தான் பார்த்த பகுதிகளை அவர் குறிப்பாக எடுத்திருந்தார். அதை வச்சு ஜியோகிராபிஸ் ஒரு மேப்பை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அவர் ரெடி பண்ண மேப்பை நீங்க பார்த்தீங்கன்னா இங்க நீங்க பார்க்க முடியும். அவர் இது எதுக்கு சொல்றேன்னா மீதியான் எங்க இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு ஆதாரம். அவர் இது டாலமி அவர்கள் தயாரிச்ச இந்த மேப்பு. இதுல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இதுதான் இன்றைக்கு இருக்கிற இந்த சீனாய் பெனின்சுலா. இங்க பாத்தீங்கன்னா மோதியானா மாதியானான்னு ரெண்டு இடத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மாதியானா, இந்த மாதியானா என்பது கிரேக்கத்தில் மீதியான் என்பதற்கான ஒரு மறுபெயராக தான் இருக்கிறது. ஸோ 150வது கிபியில் வாழ்ந்த கிரேக்க ஜியோகிராஃபர் டாலமி அவர்கள் மீதியான் தேசம் இங்கே இருக்கிறது என்பதை அவர் குறித்து வைத்திருக்கிறார். அவர் குறித்த இடம் இன்றைக்கு சவுதி அரேபியாவுடைய எல்லைக்குள்ள வருகிறது. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு ரீசன் ஏன் மவுண்ட் சீனாய் எகிப்துல இல்லைன்றதுக்கு ரீசன் நான் சொல்றேன். பார்வோன் அரசாண்ட நாட்கள்ல எகிப்து தேசனுடைய எல்லையை பாருங்க. இது எல்லாமே எகிப்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வருது. மோசே ஒரு எகிப்தியனை கொன்னுட்டு பார்வோனுக்கு பயந்து அவர் எகிப்து விட்டு ஓடி போறாரு. போய் தன்னுடைய மாமனாகிய அந்த அங்க எத்ரோ அந்த மீதியான் தேசத்துல அவர் போய் குடியிருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு இந்த ஹோலி லேண்ட் டூர் பண்றவங்க இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல மவுண்ட் சீனாய் வந்து ஈஜிப்ட்ல தான் இருக்கு அப்படின்னா, ஒருவேளை மவுண்ட் சீனாய் அவங்க சொல்ற மாதிரி இங்க ஈஜிப்ட்ல இருந்தா மோசே மறுபடியும் மாட்டிடுவாரு. ஏன்னா ஈஜிப்டுக்குள்ளதான் இந்த இடத்துலதான் மவுண்ட் சீனாய் இருக்கு. இது எகிப்துக்கு உள்ளதான் இருக்கு, எகிப்துக்கு வெளியே கிடையாது. அப்போ லாஜிக்கலா பாத்தீங்கன்னா மோசே வந்து பார்வோனை விட்டு ஓடி போல, பார்வோனை விட்டு ஓடி எகிப்துக்குள்ளே தான் இருக்கிறார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த சீனாய் பெனின்சுலால 1500 BC, அதாவது மோசேக்கும் முன்னாடி இருக்கிற கால எகிப்து காலத்திலிருந்து இந்த இடத்துல விலையேறப்பட்ட ரத்தின கற்களுடைய மைன்ஸ் அந்த இடத்துல இருக்குது. இதற்கு வந்து ஹிஸ்டரியில நமக்கு ஆதாரங்கள் இருக்குது. ரெண்டு இடத்துல மைன்ஸ், அதாவது விலையுயர்ந்த கற்களை வெட்டி எடுக்கிற அந்த பணியை செஞ்சுட்டு வந்தாங்க. அதனாலதான் எகிப்தியர்கள் பார்த்தோன்னா அவர்கள் ஆபரணங்களில விலையுயர்ந்த கற்களை பதிச்சிருந்தாங்க. அது ரெண்டு இடத்துல அவங்க எடுத்திருந்தாங்க. வாதி மகரா, ஷராபத் எல் காதிம், இந்த ரெண்டு இடத்துல தான் அவர்கள் கற்களை எடுக்கக்கூடிய அந்த மைன்ஸ் இருந்ததை நம்ம பார்க்க முடியும். இது ரெண்டு எங்க இருந்துச்சு தெரியுமா? இது ரெண்டும் இன்றைக்கு சீனாய் மலை இருக்குது என்று சொல்லப்படுகிற இந்த இடத்துல தான் இருந்துச்சு. எப்பொழுதுமே இங்க எகிப்தினுடைய பார்வோனுடைய ஆட்கள் இங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ இங்கதான் மீதியான் தேசம், இங்கதான் மவுண்ட் சீனாய்னா எப்படி மோசே வந்து இந்த இடத்துல ஒளிய முடியும்? இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், நல்ல கவனிங்க, பைபிள் சொல்லுகிறது மோசே தன்னுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டே வந்து ஓரேப் மலை பக்கம் வந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுகிறத பார்க்கிறோம். நல்ல கவனிங்க, ஒருவேளை இதுதான் மீதியான், இது இன்றைக்கு நபர்கள் சொல்லுகிறது போல இது மவுண்ட் சீனாயா இருந்தா, ஓரேப் மலையா இருந்தா, மோசே தன்னுடைய ஆடுகளை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து இங்க 400 கிலோமீட்டர் வந்து தன்னுடைய ஆடுகளை மேய்த்து திரும்ப இங்கிருந்து 400 கிலோமீட்டர் இந்த கடலை சுற்றி அவர் மாமனாகிய எத்திரோனுடைய வீட்டிற்கு அவர் சென்றிருக்க வேண்டும். நல்ல யோசிங்க, ஆடு மேய்க்கிறதுக்கு யாராவது 400 + 400 800 கிலோமீட்டர் நடந்து போவாங்களா? ஸோ லாஜிக்கலாகவும் இடிக்குது. இது மீதியான்றது நமக்கு தெரியும். இது மீதியான் என்றால் இது மவுண்ட் சீனாய் கிடையாது. மவுண்ட் சீனாய் இங்கே தான் இருக்குது. என்றால் மோசே 800 கிலோமீட்டர் வந்துட்டு போக மாட்டார் ஆடு மேய்க்கிறதுக்கு. இங்க இருக்கிற மவுண்ட் சீனாய், இதன் பக்கத்தில் இருக்கிற மீதியான் தேசம், மீதியான் தேசத்திற்கும் மோசே போய் பார்த்த மலைக்கும் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தான் வித்தியாசம். அதை நான் அடுத்த வீடியோல அதை நான் லைவா உங்களுக்கு நான் காட்டுறேன். மோசே எத்ரோ இருந்த அந்த சின்ன கிராமத்திற்கும் மவுண்ட் சீனாய்க்கும் எவ்வளவு தூரம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் சைட் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. ஹோலி லேண்ட் டூர் போனீங்கன்னா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் உங்களை இதான் மவுண்ட் சீனாய் காட்டுறாங்க. ஆனால் இது மவுண்ட் சீனாய் கிடையாது. ஏனென்றால் மவுண்ட் சீனாய் மீதியானுக்குள்ள இருக்கிறது. பைபிள் போட்டிருக்கிற வசனத்தின்படி அந்த மீதியான் இன்றைக்கு சவுதி அரேபிய தேசத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதற்கு வேதத்திலும் ஆதாரம் இருக்கிறது, நான் சொன்ன வரலாற்று ஆசிரியர்கள் மூலமாகவும் ஆதாரம் இருக்கிறது. இயேசுவுக்கு முன்பாக வாழ்ந்த கிரேக்க வரலாற்று ஆசிரியர் ஃபீலியோ அப்படின்றவர் அவர் இதை குறித்து வைத்திருக்கிறார். மீதியான் தேசத்துல மிகப்பெரிய மலை ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்கார், குறித்து வைத்திருக்கிறார். அதை அப்படியே யூத வரலாற்று ஆசிரியர்களும் அதை அப்படியே அவங்க ரெக்கார்ட் பண்ணி முதலாம் செஞ்சுரி ரெண்டாம் செஞ்சுரியில அவர்கள் அதை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. 4வது நூற்றாண்டு, 4th century AD, கிறிஸ்துவுக்கு பின்பாக 4வது செஞ்சுரியில எம்பரர் ஜஸ்டீனியன் கிங் ஜஸ்டீனியன் என்பவர் வந்து புதிதாக இந்த இடத்துல ஒரு மோனாஸ்ட்ரியை கட்டுறார். கீழே ஒரு கேத்ரின் நினைவகம் மோனாஸ்ட்ரின்னு ஒன்றை கட்டி அந்த மலை அடிவாரத்துல கட்டிட்டு இதுதான் மவுண்ட் சீனாய்ன்னு சொல்றாரு. 4ஆம் நூற்றாண்டிலிருந்து வழக்கம் மாறுகிறது. இதற்கு பதிலாக இதை மறந்து போன ஜனங்கள் இதை மறந்துட்டாங்க, இதை மவுண்ட் சீனாய் என்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் இதுதான் மவுண்ட் சீனாய் என்று சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் thank God, Saudi அரேபியாக்குள்ள இருக்கிற இந்த பகுதி இன்றைக்கும் அந்த இடத்துல வாழ்கிற இந்த பழங்குடி மக்கள்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா இது ஜபல் மூசான்னு சொல்லுவாங்க, இது மோசியினுடைய மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே மீதியானிய பாட்ரி, மீதியானிய அந்த அகழ்வாராய்ச்சி பொருட்கள், அவர்கள் மீதியானியர்கள் பயன்படுத்தின அந்த மண் சட்டி, அந்த பாத்திரங்களுடைய அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் பூமி கடியிலிருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை அவர்கள் பார்க்கும்போது அது மீதியானியர்கள் பயன்படுத்தினவை என்று சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ மறுபடியும் மறுபடியும் எவ்வளவு ரிசர்ச் பண்ணாலும் மீதியான் தேசம் அது சவுதியினுடைய இன்றைக்கு நார்த் வெஸ்ட் பகுதியில் தான் வருது. இதுதான் மீதியான்னா இதுக்குள்ளதான் மவுண்ட் சீனாய் இருக்கு. Thank you so much for வாட்சிங்.